இவ்வளவு நாளா நான் தான் இந்தியா pakistan போரை வந்து நிப்பாட்டினேன், நான் தான் அந்த ரெண்டு பேரையுமே வந்து வர்த்தக ரீதியாக பயம்புறுத்தி இந்த போருக்கு வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து சம்மதிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து அடுக்கடுக்கா பொய்யுக்கு மேலே பொய்யா வந்து சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அவர் மூஞ்சில கரி பூசுற விதமா இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனா வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மோடி அவர்களுடைய இந்த G7 சமிட்டோடைய அந்த சந்திப்பு அப்படிங்கிறதுமே வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த G7 சமிட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் இப்போ மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு, நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து நடுவில் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீருக்கும் இடையில வந்து சந்திப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நடக்க இருக்கு, நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ வரதுக்குள்ள. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற சமயத்தில் எதுக்காக மோடியை ட்ரம்ப் வந்து அழைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில இப்போ பயங்கரமான போர் அப்படிங்கிறது வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதே சமயத்துல ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா pakistan. இப்போ பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து மீட்டிங் நடத்துறதுக்கான காரணம் என்ன, அதுவும் இந்த சமயத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுமே வந்து நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பத்தி இன்னைக்கு வீடியோல நம்ம கிளியரா பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. இந்தியா pakistan போர்ல இந்தியாவுக்கு ஆதரவளிச்ச நாடுகளுக்கு நன்றி சொல்ற விதமா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த போருக்கு அப்புறமா, operation sindoor க்கு அப்புறமா முதல் முறையா தன்னுடைய 5 நாள் சுற்றுப்பயணத்தை வந்து வெளிநாட்டுக்கு மேற்கொண்டிருக்கிறாரு. முக்கியமா இந்த சுற்றுப்பயணத்துல பாத்தீங்கன்னா கனடா, குரோசியா, அது மட்டும் இல்லாமல் சிப்ரஸ் போன்ற 3 நாடுகளுக்கு வந்து அவர் போறதா இருக்கிறாரு. ஸோ இதில் வந்து 2 நாடுகளுக்கு ஆல்ரெடி போயிட்டாரு. இப்போ வந்து குரோசியாவை நோக்கி அவர் வந்து பயணம் பெற்று போயிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ வரதுக்குள்ள அவர் வந்து போயிருப்பாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவர் சிப்ரஸ் நாட்டுக்கு போகிறது வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிப்ரஸ் நாடு வந்து ஒரு துருக்கியுடைய எல்லையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு தான் இந்த சிப்ரஸ் நாடு. ஸோ இவங்க நம்ம பிரதமர் மோடி போகிறதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றுச்சு. ஏன்னா இந்தியாவில இருந்து சிப்ரஸ் நாட்டுக்கு போகக்கூடிய 3வது பிரதமர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோடி தான். ஸோ அவர் போகிறத வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த பயணம் வந்து துருக்கிக்கு செக் வைக்கிற விதமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கணிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கே வந்து நடந்திருக்கு. சிப்ரஸ் மூலமாக துருக்கிக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு இந்தியா வந்து சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாகிருக்கு. ஸோ அந்த பயணத்தை தொடர்ந்து G7 Summit 2025 கலந்துக்கிறதுக்காக மோடி அவர்கள் வந்து நேத்திக்கு கனடாக்கு வந்து ரீச் ஆயிருந்தாரு. ஸோ கனடாக்கு ரீச் ஆன பிறகு ஸோ அங்கே இருக்கக்கூடிய உலக நாட்டு தலைவர்கள் கூட சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு. அந்த G7 மீட்டிங்குமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த G7 மீட்டிங்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோடியுடைய இந்த கனடா பயணத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமே நடக்கிறதா இருந்துச்சு. அதுதான் ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையில வந்து சந்திப்பு நடக்கிறதா வந்து இருந்துச்சு. அதுக்கான அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க.
ஆனால் கடைசி சமயத்தில் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக கிளம்பி அமெரிக்காக்கே வந்து அவர் போயிட்டாரு. இதுக்கு ரீசனாக என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிறது காரணமாக அது தொடர்பாக தான் இந்த மீட்டிங்கை வந்து அவர் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ மோடிக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட 35 நிமிஷம் வந்து பேசியிருக்கிறாரு. அதுவும் ட்ரம்ப்பாக தான் கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த பேச்சுவார்த்தை தான் இப்போ பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தையின் போது என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல மோடி வந்து கிளியராக சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து சொன்ன மாதிரி மூன்றாம் நாடுடைய தலையீடு, அதாவது குறிப்பாக இந்த இந்தியா pakistan போரில் மூன்றாம் நாடுடைய தலையீடு வந்து கிடையவே கிடையாது. ஸோ இந்தியா வந்து மூன்றாம் நாடுடைய தலையீடு மீடியேஷனை வந்து எப்போதுமே ஏற்காது, இனிமேலும் வந்து ஏற்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக மோடி வந்து ட்ரம்ப்புக்கு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு பதிலை வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தகவலை நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது விக்ரம் மிஸ்ரி வந்து இதை அஃபிஷியலாகவே வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கான்வர்சேஷன் போது வேற என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா பயங்கரவாதத்தை எப்போதுமே வந்து ஏற்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பயங்கரவாதத்துக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறைமுகமான ஒரு போர் வந்து இந்த பயங்கரவாதம் தொடர்பாக வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இனிமே பார்த்தீங்கன்னா டைரக்டான போரே வந்து நடக்கும். இனிமே எந்த ஒரு பயங்கரவாத நடவடிக்கையும் நாங்கள் வந்து போராதான் கருதுவோம். முக்கியமாக பயங்கரவாத நடவடிக்கை இந்தியாக்குள்ளே இப்போவாது நடந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து அதுக்கு பதிலடி கொடுப்போம், அது வந்து ஆப்ரேஷன் சிந்தூரோட 2 மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டலையே வந்து விடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் operation sindoor இன்னும் முடியலை, இன்னும் எல்லைகளில் அது வந்து நடந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையுமே வந்து மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை அப்போ இந்த பயங்கரவாத நடவடிக்கை மட்டும் இல்லாமல் இப்போ மத்திய கிழக்குல நிலவிட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள் பற்றியும் ரஷ்யா உக்ரைன் போர் பற்றியுமே முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இந்தியா pakistan போரை வர்த்தகத்தை காரணம் காட்டி தான் நான் வந்து நிப்பாட்ட வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா, அதுக்குமே இப்போ ஒரு பதிலடியாக மோடி வந்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த இந்தியா pakistan போர் அப்போ operation sindoor அப்போ வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எந்த விதமான வர்த்தக பேச்சுவார்த்தையுமே கிடையாது. ஸோ நாங்கள் வந்து அந்த சமயத்தில் வர்த்தக பேச்சுவார்த்தையை வந்து மேற்கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டுமே மோடி வந்து இப்போ கிளியராக சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை அப்போ ட்ரம்ப் வந்து மோடி கிட்ட அமெரிக்காவுக்கு நீங்கள் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்புமே வந்து விடுத்திருக்கிறாரு. அதுவும் எப்படின்னா, இப்போ கனடால இருந்து நீங்கள் கிளம்பும் போது போகிற வழியில தான் அமெரிக்கா இருக்கு, ஃப்ளைட்டை நிப்பாட்டிட்டு ஒரு எட்டு வந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஷுவலாக அவர் வந்து ஒரு அழைப்பை வந்து விடுத்திருக்கிறாரு. ஆனால் மோடி வந்து அதை நிராகரிச்சிட்டாரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து குரோஷியா போகிறதா வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு இல்லையா. ஸோ அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கிட்ட இல்லை, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, நான் வந்து நிறைய பிளான்லாம் இருக்குது எனக்கு, ஸோ அதனால நான் வந்து ஃபியூச்சரில் ஒரு நாள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கிட்ட வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் நம்ம ஒரு விஷயத்தை உற்று நோக்க வேண்டியது இருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணி அளவில் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியான அசீம் முனீர் கூட லஞ்ச் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. ட்ரம்ப்பும் அந்த அசீம் முனீரும் சேர்ந்து லஞ்ச் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசீம் முனீர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளையுமே வந்து மீட் பண்றதா இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் அதிபர் ட்ரம்ப் வந்து எதுக்காக மோடியை வந்து அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. ஒருவேளை வந்து மோடியை கூப்பிட்டு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை எப்படியாவது திரும்பவும் நீங்கள் சிந்து நதி ஒப்பந்தத்தில் வந்து சேருங்க, நதியை வந்து திறந்து விடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சிருப்பாரு போல. ஆனால் மோடி வந்து அதுக்கு தக் ரிப்ளை வந்து கொடுத்துட்டாரு. ஸோ மோடி வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் PM Modi அவர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு இன்னொரு அழைப்புமே வந்து விடுத்திருக்கிறாரு. அதாவது இந்த குவாடுடைய உச்சி மாநாடு வந்து இந்தியாவில் நடக்கவிருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. ஸோ ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்தியாவுக்கு வர்றதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன், நான் கண்டிப்பாக வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறது தான் இந்த குவாட் அமைப்புடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அது தொடர்பாகவுமே ட்ரம்ப்பும் மோடியும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து PM Modi அவர்கள் வந்து G7 உச்சி மாநாட்டில் வந்து கலந்துருக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் அந்த உச்சி மாநாட்டுக்கு போறது வந்து இந்த தடவை ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணங்கள் வந்து பார்க்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்தியா இந்த தடவை ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியாக வந்து அந்த உச்சி மாநாட்டில் வந்து கலந்துக்க இருக்காங்க. முக்கியமாக வேகமாக வளர்ந்துட்டு இருக்க ஒரு கண்ட்ரியாக வந்து கலந்துக்க இருக்காங்க. ஸோ அதனால எல்லா நாடுகளுமே இந்தியாவுடைய பங்கேற்பு அப்படிங்கிறது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து வேர்ல்டுலேயே 5th economical கண்ட்ரியாக வந்து அஃபிஷியலாக இருக்கும். அதே மாதிரி அன்அஃபிஷியலாக இப்போ IMF உடைய ரிப்போர்ட் படி பார்க்கும்போது ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து 4th economical கண்ட்ரியாக வந்து முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வெளியாக இருந்துச்சு இல்லையா. ஸோ அதனால இந்தியா வந்து தவிர்க்க முடியாத ஒரு கண்ட்ரியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த காரணம் மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன்ட் டைம்ஸாக இந்தியாவுக்கும் கனடாக்கும் இடையில நல்ல ஒரு உறவு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். நிறைய கான்ஃப்ளிக்ட்லாம் வந்து போயிட்டு இருக்கு. காலிஸ்தானுடைய பிரிவினைவாதியை இந்தியா தான் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பேசியிருப்பாரு. ஸோ அதுவுமே வந்து இந்த இந்தியா கனடாக்கான கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கிடையே கடந்த 2 வருஷமாவே நல்ல உறவு இல்லை. ஸோ ஆனால் இப்போ வந்து கனடாவில் புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்து ரெண்டு நாடுகளுக்கிடையே நல்ல உறவு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்து வெளியாக இருந்துச்சு. ஸோ அதை உறுதிப்படுத்துறதுக்காகவும் இந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதே நேரத்தில் இந்த சந்திப்பின் போது பார்த்தீங்கன்னா கனடாவுடைய தற்போதைய பிரதமரான மார்க் கார்னி வந்து நம்ம பிரதமர் மோடியை வந்து கைகுலுத்தி நல்ல ஒரு வரவேற்பை வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ நல்ல வரவேற்பை தாண்டி ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாடுகளும் முக்கியமான துறைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குறதா வந்து பேச்சுவார்த்தைகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட், எனர்ஜி, ஸ்பேஸ், ஃபெர்டிலைசர், முக்கியமான கனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறைகளுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஒத்துழைப்பை வழங்க போறதா வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு நாடுகளுக்கு இடையே நல்ல ஒரு உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த உறவை திரும்பவும் மேம்படுத்துறதுக்கான நடவடிக்கையில ரெண்டு நாடுமே வந்து ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமா புதுசா ஹை கமிஷனர்ஸை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளும் சேர்ந்து முடிவெடுத்து வச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய சமூக வலைதளங்கள் பக்கத்தில் ஒரு பதிவு வந்து பதிவிட்டிருந்தாரு. அதில் இந்தியாவுக்கும் கனடாக்குமான உறவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ இந்த சந்திப்பு வந்து நல்ல பலனை வந்து கொடுத்துருக்கு அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. கனடா பிரதமர் மார்க் கார்னியை தொடர்ந்து பிரதமர் மோடி வந்து முக்கியமான உலக நாட்டு தலைவர்கள் கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து நடத்திருக்கிறாரு. அவங்க கூட புகைப்படங்கள்லாம் வந்து எடுத்திருக்கிறாரு. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா France, South Africa, Brazil, Italy அப்படின்னு சொல்லிட்டு உலக நாட்டு தலைவர்கள் கூட நல்ல விதமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த G7 உச்சி மாநாட்டில் முக்கியமாக AI தொழில்நுட்பம் பற்றியும் நவீன தொழில்துறை வளர்ச்சி பற்றியும் முக்கியமாக எரிசக்தி பாதுகாப்பு பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த G7 மாநாடு வந்து ஒரு நல்ல விதமான மாநாட்டாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மத்திய கிழக்கு பகுதிகளில் இப்போ அதிகரிச்சுட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள் பற்றியும் ரஷ்யா உக்ரைன் போர் பற்றியுமே வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாடு இப்படி தாங்க நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டை பற்றி பேசும்போது நான் இன்னொரு முக்கியமான விஷயம் கூட சொல்லியிருந்தேன். அதாவது ட்ரம்ப் வந்து எப்படி மோடிக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாரோ அதே சமயத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசீம் முனீர் கூட வந்து ஒரு மீட்டிங் வந்து நடக்க இருக்கு. அதாவது அமெரிக்கன் அஃபிஷியல்ஸ்க்கும் அசீம் முனீர் கூட வந்து ஒரு மீட்டிங் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுவுமே இப்போ ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பயங்கரமான போர் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா pakistan தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஈரானுடைய ராணுவ தலைவர் மொசான் ரோசாயி வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வந்து சமீபத்துல வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க மேல வந்து மேபி இஸ்ரேல் வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா நாங்களும் பதிலுக்கு வந்து இஸ்ரேல் மேல அணுகுண்டை வந்து வீசுவோம், அதுக்கு வந்து எங்களுக்கு pakistan உதவி பண்ணுவாங்க, pakistan எங்களுக்காக வந்து அணுகுண்டை இஸ்ரேல் மேல வந்து வீசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருந்துச்சு. அந்த அறிக்கையின் வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அறிக்கை வந்து முற்றிலும் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுத்திருந்தாங்க. இந்த சமயத்துல தான் ட்ரம்ப்புக்கும் அசீம் முனீருக்கும் இடையில லஞ்ச் வந்து நடந்திருக்கு. ரகசியமா அவங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தையை வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாகி இருக்கு. ட்ரம்ப் கூட மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய ஃபாரின் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ கூடயும் டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட் ஹெக்ஸெத் கூடயுமே வந்து இந்த மீட்டிங் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. ஸோ அசீம் முனீர் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து பெரிய அளவில் இப்போ வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க வேர்ல்டுலேயே முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக கொண்ட நாடு அப்படின்னே சொல்லலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட்ரியில் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. அதாவது முஸ்லீம் கண்ட்ரிஸ் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும், ஈரானை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. ஸோ இதை வச்சே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும் pakistan வந்து ஈரானுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள்லாம் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா மறைமுகமா இஸ்ரேலுக்கு உதவி பண்றது அமெரிக்கா தான் அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்துல இந்த சந்திப்பு நடந்ததுனால pakistan ரெட்டை வேடம் வந்து ப்ளே பண்றாங்க. அவங்க ஒரு பக்கம் அமெரிக்கா கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவை பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து ஈரானுக்கு pakistan மூலமா குடைச்சல் கொடுக்கறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ iran சொன்ன மாதிரி ஒருவேளை pakistan ஈரானுக்கு வந்து உதவி பண்ணலாம். ஸோ அதை வந்து இப்பவே, அதாவது முளையிலேயே கிள்ளி எரியணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரம்ப் வந்து சூசகமா இந்த மாதிரி pakistan மூலமா காய் நகர்த்திட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது எப்படின்னு தெரியல. ஸோ இந்த சந்திப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.